வணக்கம், Sri Neevi சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் வழக்கமாக பேசப்படுகிற பழமொழிகளை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பழமொழிகளை பார்க்கலாம்.
உழைப்பின்றி ஊதியம் இல்லை. சிந்தித்து செயல்படு. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள். அதிகம் கேள், குறைவாக பேசு. தனி மரம் தோப்பாகாது. ஏட்டு சுரைக்காய் கறிக்கு உதவாது. ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஒரு ஆசிரியர் இரண்டு புத்தகங்களை விட மேலானவர். ஊரோடு ஒத்து வாழ். பணம் இல்லாதவன் நடைப்பிணத்திற்கு சமம். பயிற்சியே ஒரு மனிதனை முழுமையாக்குகிறது. செய்யும் தொழிலே தெய்வம். நாம் ஒன்று நினைக்க தெய்வம் ஒன்று நினைக்கிறது. பொறுத்தார் பூமி ஆள்வார். அகம்பாவம் அழிவைத் தரும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். நேர்மையே உயரிய கொள்கை. நெருப்பில்லாமல் புகையாது. குறைகுடம் கூத்தாடும். வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.